கட்டாக் இவங்கதான் தெரியுமாட எல்லாம் தெரியுமா அவனுக்கு அவங்க ஊருதான் அது கட்டாக்கு தான் இவங்க நீ பாக்கலாம் பாய்கேசியில் தெரிஞ்சு సర్ సర్ వసన వరివ జగన్నాథ దర్శనం করিব సబూ কইబోసి బాలపౌసి ఓటి ఒడిసా పోకు హటా కరు తమరి కందుజి গোর কোঠি সে ফটে হ্যাঁ হ্যাঁ ওছি যেই দিকে জি ফতা একদম কইলে হাও আসিও পচায় ছাড় কোড ম কলি যাত্রা কথা পচারলা কইলে হ্যাঁ ভালে কথা পড়ছি তো কথাけれ মানে তো সেইয়া কইছি আম্মা ফোন பண்ணাnga আদান

இவ் கொத்தாருதான் ஜோச்சி சப ஒடிசா ரே ஒன் லோக்கம் சீனி ஒடிசாரம் வச்சு கொச்சா அவங்க வீடு பக்கத்துலதான் நான் அந்த இடம் நீங்க வண்டி வைக்கிறாங்கல்ல எங்க வீட்டுல ஒரு ப்ளூ கலர் வண்டி இருக்குமே அது அவங்க பையந்து தான் அவங்களுக்குதான் மூணு பசங்க முதல்ல அவங்களுக்கு மூணு பசங்க ரெண்டாவது எங்க சொந்த இருக்காங்கல்ல ஓர குத்தி அவங்களுக்கு ஒரு பையன் எங்களுக்கு ரெண்டு பையன்